பாருங்க, முதலாவது சகோதரி சூர்யா, ஒரு சகோதரி, அவங்க பேர் சூர்யா, சென்னையிலிருந்து அவங்களுக்கு ஆண்டவர் செய்த ஒரு அற்புதத்தை எழுதி இருக்கிறாங்க. குழந்தை இல்லாமல் நிந்தை நெருக்கத்துக்கு நடுவில் உட்கார்ந்து வேதனையோடு இதை பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? இந்த சகோதரி சொல்லியிருக்கிற சாட்சியை கேளுங்க. எனக்கு திருமணமாகி 8 வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருந்தேன். குழந்தை இல்லாத காரணத்தினால் நான் பட்ட அவமானங்கள் மிக அதிகம். எனக்கு தெரிந்தவர்களே எனக்கு குழந்தை இல்லை என்ற காரணத்தினால் எங்களை விசேஷங்களுக்கு கூப்பிட மாட்டார்கள். இதனால் எந்த விசேஷங்களுக்கும் நானும் என் கணவரும் செல்லவே மாட்டோம். மனதளவில் மிகவும் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கை கடந்து சென்றது. நல்லா அறிந்து கொள்ளுங்க, யாருக்கா ஒரு குழந்தை இல்லைன்னா தயவு செய்து அவங்கள இக்னோர் பண்ணாதங்க, அவங்கள புறக்கணிக்காதங்க. தேவ பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் தெருவில் கிராமத்தில் குழந்தை இல்லாமல் யாராவது இருந்தால், அவங்க எந்த மதத்தை சார்ந்திருந்தாலும் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் அவங்கள முன்னால் கொண்டு வந்து நிறுத்துங்க. அவங்க மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் அவங்கள அவமான மதிப்பு கொடுங்க, அவங்கள கனப்படுத்துங்க. அவங்கள கூட்டு வந்து நீங்கள் தான் ப்ளஸ் பண்ணணும், குழந்தை ஆசீர்வதிங்கன்னு சொல்லுங்கள். மற்ற எல்லாரையும் விட அவங்க தான் கருத்தை ஆசீர்வதிப்பாங்க தெரியுமா அவங்களுக்கு? ஏன்னா எங்களுக்கு எல்லாம் ஒரு குழந்தைன்றது எவ்வளோ முக்கியன்றது அவங்களுக்கு தான் தெரியும். அதனால இந்த குழந்தை நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும்னு ப்ளஸ் பண்ணுவாங்க. அதனால இந்த மாதிரி உள்ளவங்க உங்கள் கிராமத்தில் அவங்கள முக்கியமாக கூப்பிடுங்க. ஃபங்க்ஷனில் முன்னால் யார் என்ன முறுமுறுத்தாலும் முறுமுறுக்கிறவங்க வெளியே போட்டோம் பரவாயில்ல, நீங்கள் அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. இயேசு சந்தோஷமாக உங்களை, உங்கள் குடும்பத்தை, குழந்தைகளை ஆசீர்வதிப்பார். இது ரொம்ப ஒரு கேடான காரியம். நம்ம தமிழ்நாட்டில் சிலர் இந்த மாதிரி குழந்தை இல்லைன்னா அவங்கள ஒரு மாதிரி பார்க்கிறது, அவங்கள சபிக்கப்பட்டவங்கன்னு நினைக்கிறது பெரிய ஒரு பாவம். அது இன்னொருவரை காயப்படுத்துவது, அவங்கள புறக்கணிப்பது ஒரு பெரிய பாவம். இந்த பாவத்தை செய்யாதங்க. அதனால அவங்க அது அவங்களுக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது. அப்படியாவது ஒரு சந்தோஷப்படுத்துங்க. அவங்கள கூப்பிட்டு பாருங்க, அவங்க சொல்கிறாங்க, மனதளவில் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம், ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கை கடந்து சென்றது மன கஷ்டத்தில். எதற்கு சம்பாதிக்கிறோம், எதற்கு வாழ்கிறோம் என்ற மன நிலைமையில்தான் வாழ்ந்து வந்தோம். குழந்தைக்காக பல மருத்துவர்களை நாடி சென்றோம். எந்த மருத்துவமும் எங்களுக்கு பலன் கொடுக்கவில்லை. நான் இதற்காக பயன்படுத்திய மருந்துகள், மாத்திரைகள் எல்லாம் என் உடலை மிகவும் பாதித்தது. அதனால் சிகிச்சை எடுப்பதையே நிறுத்திவிட்டோம். Side effect. அப்போ குழந்தைக்காக எவ்வளோ பணம் செலவு பண்ணி செய்து, அதனால் சரீரத்தில் சில சைடு எஃபெக்ட் வியாதிகள், அதனால் சிகிச்சை எடுப்பதையே நிறுத்திவிட்டோம். இந்த சூழ்நிலையில்தான் 2022 வருடத்தில் மார்ச் மாதத்தில் தேவனுடைய கூடாரத்தில் பெண்கள் எழுப்புதல் ஜெப கூடுகை நடைபெற்றது. அதாவது பெண்களுக்கென்று பிரத்யேகமாக தனியாக ஒரு எழுப்புதல் ஜெப கூடுகை வைக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பெண்கள் தமிழ்நாடு முழுவதும் மற்ற மாநிலத்திலிருந்து வந்திருந்தாங்க. அதை தான் சொல்கிறேன். அதில் கலந்து கொண்டு தேசத்திற்காக பாரத்தோடு ஜெபித்தேன். பாருங்க, அவங்களுக்கு 8 வருஷமாக குழந்தையில நின்ற தனக்காக ஜெபிக்காம இந்தியாவுக்காக ஜெபிச்சாங்க. இந்திய மக்கள் குடி வெறி பாவத்திலிருந்து விடுதலை பெறணும், இந்தியாவில் சமாதானம் ஆசீர்வாதம் நிலவணும் அப்படின்னு இந்தியாவுக்காக தேசத்துக்காக ஜெபித்தாங்க. நான் தேசத்திற்காக ஜெபித்து விட்டு வீட்டுக்கு சென்றேன். பெரிய ஆச்சரியம், அதே மாதத்தில் இறுதியில் கர்த்தரின் கர்ப்பத்தை ஆசீர்வதித்தார். அதே மாதம் எப்போ அந்த இந்தியாவுக்காக தேசத்துக்கு ஜெபிச்சாங்களோ, தனக்கு இவ்வளோ நிந்த நெருக்கம் தேவை இருக்கும்போது ஒரு தேசத்துக்காக ஜெபிப்பது தேவனுக்கு ரொம்ப பிரியம். அதனால தான் சொல்ல, இந்த ஜெபிக்கலாம் நிகழ்ச்சியில் இணைந்து உலகத்துக்காக மக்களுக்காக ஜெபிக்கிறோம்ல, இது ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமான ஒரு ஜெபம். சுயநலம் இல்லாத தேவன் விரும்புகிற உலகத்துக்கான ஜெபம். அதனால தான் இந்த ஜெபத்திற்கு தேவன் அற்புதம் செய்கிறார், ஜெபிக்கிற மக்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, அதே மாதத்தில் கர்த்தர் கற்பத்தை ஆசீர்வதித்தார். 2022 வருடம் செப்டம்பர் மாதத்தில் அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்க கர்த்தர் உதவி செய்தார். எல்லாராலும் நிந்திக்கப்பட்டேன், மருத்துவமும் எனக்கு கை கொடுக்கவில்லை. ஆனால் இயேசு எனக்கு இறங்கி குழந்தையை கொடுத்துள்ளார். இயேசுக்கே மகிமை உண்டாகட்டும். அந்த குழந்தையை இந்த